அன்று வீடு அமர்களப்பட்டது திவ்யா நாணமும் புன்சிரிப்புமாய் அமர்ந்திருக்க தங்கை நித்யா அவளை கிண்டல் அடித்து சிவக்க வைத்து கொண்டிருந்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும் அக்கா நீ இன்னைக்கு ரொம்ப சூப்பரா இருக்க டால் அடிக்கிறப்போ என்று சொன்னால் என்றுதான் சொல்ல வேண்டும் சி போடி என சினுங்கினாள் திவ்யா திவ்யாவை இன்று பெண் பார்க்க வருகிறார்கள் தாய் புவனா சமையல் அறையில் கேசரியும் பச்சியுமாய் ஜமாய்க்க தந்தை பரபரப்பாய் இங்கும் அங்கும் வீட்டை ஒழுங்குபடுத்தி கொண்டு இருந்தார் என்றுதான் சொல்ல வேண்டும் சின்னகுட்டி வாடாமா அப்பாவுக்கு உதவி பண்ணடா செல்லம் என நித்யாவை அழைத்தார் சேகருக்கு இரண்டுமே பெண் குழந்தைகள் என்று வருத்தம் இல்லை சொல்ல அவருடைய இரண்டு பெண்களும் அவர் தம் கண்மணிகளை என்றுதான் சொல்ல வேண்டும் என்னப்பா நீங்க என்று சினுங்கிய போதும் தந்தையுடன் சேர்ந்து வேலை செய்தால் நித்யா என்றுதான் சொல்ல வேண்டும் மாப்பிள்ளை தன் உறவினர் சூழ வந்தான் திவ்யாவின் பெற்றோர் இருவரும் பரபரப்பும் புன்னகையுமாய் வரவேற்றார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும் சிறிது நேரம் உபசரிப்பிலும் உரையாடலிலும் கழிய சேகர் தன் மனைவியையும் இரு பெண்களையும் அறிமுகம் செய்து வைத்தார் என்றுதான் சொல்ல வேண்டும் திவ்யாவையும் நித்யாவையும் மாற்றி மாற்றி பார்த்த மாப்பிள்ளை தன் தாயின் காதில் ஏதோ கிசுகிசுத்தான் என்று தான் சொல்ல வேண்டும் அவளும் வாயெல்லாம் பல்லாக உங்க ரெண்டாவது பொண்ணு முதல் பொண்ணை விட கலராக இருக்கு என் பையனுக்கு உங்க ரெண்டாவது பொண்ணு நித்யாவை தான் என இழுத்தாள் என்றுதான் தான் சொல்ல வேண்டும் சட்டென அதிர்ந்தது திவ்யாவின் குடும்பம் அக்கா என விசும்பிய நித்யா கண்களில் நீருடன் உள்ளே ஓடிவிட்டான் திவ்யாவின் முகத்தில் இல்லை கோபமாக பேச வாய் திறந்த சேகர் திவ்யாவின் பார்வையில் நிறுத்தினார் புன்னகையை முகத்தில் கொண்டு வந்த திவ்யா சந்தோஷம் ஆன்டி என்று கூறி அனைவரையும் அதிர வைத்தால் என்று தான் சொல்ல வேண்டும் நீங்க உங்க பையன் ரெண்டு பேருமே வெளிப்படையா பேசுறீங்க அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு என்று சொன்னால் என்று தான் சொல்ல வேண்டும் ஆமாம் ஆமாம் என தலையை உருட்டிய தாயையும் மகனையும் வெறுப்புடன் பார்த்தார் சேகர் என்றுதான் தான் சொல்ல வேண்டும் உங்கள் பையன் பக்கத்தில் உட்கார்ந்திருக்காரே அவர் யார் ஆண்டி என்று கேட்டால் என்றுதான் தான் சொல்ல வேண்டும் அது ராஜேஷ் மாப்பிள நண்பன் என்றவள் இதை நீ ஏன் கேட்கிறாய் என்று கேள்வி உடன் திவ்யாவை பார்த்தாள் திவ்யாவோ சற்றும் அயறாமல் அதே புன்சரிப்புடன் உங்க பையனை விட அவர் பெர்சனாலிட்டியாக இருக்கார் என்றதும் தான் தாமதம் வெடித்து எழுந்தான் மாப்பிள்ளை என்று தான் சொல்ல வேண்டும் என்ன என்ன அவமானப்படுத்துறியா எகிரி குதித்தவனை நிதானமாக பார்த்தவள் அப்போ முதல்ல நீங்க என்ன அவமானப்படுத்தினத ஒத்துக்கொள்கிறீர்களா என்று கேட்டாள் என்றுதான் சொல்ல வேண்டும் கூர்மையான கேள்வி தாக்க அதிர்ந்தவன் பதில் ஒன்றும் கூற முடியாது வெளியேற அதன் பின்னே அவனது உறவினர் கூட்டம் சென்றது என்று தான் சொல்ல வேண்டும் நல்லா பொண்ணை வளர்த்துருக்காங்க திட்டியவாறு வந்த கூட்டம் கலைந்து சென்றது என்று தான் சொல்ல வேண்டும் சென்றவர்களை வெறித்த திவ்யா தந்தையிடம் திரும்பினாள் என்று தான் சொல்ல வேண்டும் அப்பா நான் செஞ்சது தப்பாப்பா என்று கேட்டால் என்று தான் சொல்ல வேண்டும் இல்லடா கண்ணா நீ செஞ்சதுதான் சரி என்று மகளை தோளோடு சாய்த்து கொண்டார் கண் கலங்கிய புவனாவின் முகத்திலும் புன்னகை மலர்ந்தது ஓடி வந்த தங்கை நித்யாவும் திவ்யாவை பிடித்து கொண்டார் ஒரு வாரம் விரைந்து ஓடி சென்றது என்று தான் சொல்ல வேண்டும் அன்று ஞாயிற்றுக்கிழமை அனைவரும் டிவி முன்பு அமர்ந்திருந்தார்கள் காலிங் பெல் சப்தம் கேட்டு கதவை திறந்தார் சேகர் என்றுதான் சொல்ல வேண்டும் சார் நான் ராஜேஷ் இவங்க என்னோட பெற்றோர் குழப்பத்துடன் வரவேற்று உபசரித்தனர் சேகர் புவனா தம்பதியினர் என்றுதான் சொல்ல வேண்டும் நாங்கள் உங்க பொண்ணு திவ்யாவை பெண் கேட்டு வந்திருக்கோம் என ராஜேஷின் பெற்றோர் அறிவிக்க இனிதாய் அதிர்ந்தனர் என்றுதான் சொல்ல வேண்டும் அதுக்கு முன்னாடி நான் திவ்யா கிட்ட தனியா பேசணும் என்றான் ராஜேஷ் என்றுதான் சொல்ல வேண்டும் தனி அறையில் அவர்களை அனுப்பிவிட்டு டென்ஷனுடன் இருந்தனர் குடும்பத்தினர் என்றுதான் சொல்ல வேண்டும் திவ்யா அன்று என் நண்பன் செய்தது மிகப்பெரிய பிழை அது உன்னை எவ்வளவு தூரம் பாதிச்சிருக்கும்னு என்னால் புரிஞ்சுக்க முடியுது என்றவனை விழிவெறிய நோக்கினால் திவ்யா என்றுதான் சொல்ல வேண்டும் அவன் முகத்தில் தெரிந்த பாவம் அவள் மேல் உள்ள கரிசனத்தை சொன்னது அது அவள் மனதை வெண்மையாக வருடியது என்றுதான் சொல்ல வேண்டும் கொஞ்சம் கூட கலங்காம பதிலடி கொடுத்தீங்களே உங்கள் தைரியம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது என்றபோது அவன் முகம் புன்சிரிப்பில் மலர திவ்யாவின் முகமும் பூவாய் மலர்ந்தது கனிவும் காதலுமாய் நோக்கிய ராஜேஷ் சட்டன முகம் வாடி ஆனால் ஒன்று மனசுக்கு கஷ்டமா போச்சு என்றான் சட்டென மூண்ட கவலைவுடன் கேள்வியாய் அவள் நோக்க அவனை மூக்கு உடைக்கத்தானே அவனை விட நான் பெர்சனாலிட்டின்னு பொய் சொன்னீங்க குறும்பாய் கேட்டு சிரித்தவனை இமை கொட்டாமல் பார்த்த திவ்யா ஆமாம் எனவும் அவன் அதிர்ந்தான் என்றுதான் சொல்ல வேண்டும் தோற்றம் மட்டும் இல்லை அவரை விட எல்லா விதத்திலும் நீங்க உயர்வுதான் என அவள் முடிக்க அவன் வாய்விட்டு சிரித்தான் அவளும் அவனுடன் இணைந்து கலகலவென சேர்ந்து சிரிக்க வரவேற்பறையில் டென்ஷனாய் அமர்ந்திருந்த அனைவரது முகத்திலும் புன்னகை மலர்ந்தது என்றாள் என்றான்